பொதுவாக எல்லா மனிதர்களும் உணவுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை செய்யறது என்னத்துக்கு, ஒழுங்காக சாப்பிட்டு இருக்கிறதுக்கு தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில மக்களுக்கு ரொம்ப முக்கியமான இந்த உணவுகளை விற்பனை செய்யக்கூடிய உணவகங்கள் அதுல வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி இந்த மாதிரியெல்லாம் விழுந்து அந்த உணவுகளை வந்து விற்பனை செய்த சம்பவங்கள் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த உணவுப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனை நிலையங்களா இருக்கட்டும், இல்லாட்டி பல்பொருள் அங்காடிகளா இருக்கட்டும், இப்ப அங்க நடக்கிற சம்பவங்களுமே வந்து மனிதர்கள் வந்து சாப்பாடு சாப்பிடணுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபைக்குட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் விற்பனை நிலையங்கள், பல்பொருள் அங்காடிகள்ல வந்து இந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் வந்து பரிசோதனை மேற்கொண்டிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பல்பொருள் அங்காடிகளா இருக்கட்டும், விற்பனை நிலையங்களா இருக்கட்டும், அங்க இருக்க பொருட்களை பார்க்கும்போது இந்த பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள்ல வந்து வண்டு மொய்த்ததா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம எலியினுடைய எச்சங்கள் வந்து அந்த உணவுப் பொருட்கள்ல காணப்பட்டிருக்கு. பாதி பொருட்கள் வந்து பூஞ்சனம் பிடித்ததா வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சில பொருட்கள் வந்து காலாவதியானதாகவும் வந்து இருந்திருக்கு. இப்படியான உணவுப் பொருட்களை வந்து அந்த உணவுப் பொருட்கள் விற்பனை நிலையங்கள் வந்து விற்பனை செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல்பொருள் அங்காடிகள்லையும் வந்து இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இதை பரிசோதித்த அந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பல்பொருள் அங்காடியுடைய உரிமையாளர்கள் மீது பருத்தித்துறை நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க. இதை பார்த்த அந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் அந்த உரிமையாளர்கள் மீது, அதாவது அந்த விற்பனை நிலையங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடியுடைய உரிமையாளர்கள் மீது பருத்தித்துறை நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்திருக்கிறாங்க. இப்படி வழக்கு விசாரணைக்கு வந்த போது அந்த உரிமையாளர்கள் தங்களுடைய தவறுகளை ஏற்றுக்கொண்டதால அவங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் தண்ட பணம் விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம பருத்தித்துறை பகுதியில மட்டும் இல்லாம வல்வெட்டித்துறை நகரசபை ஆளுகைக்குட்பட்ட பகுதியில இருக்கக்கூடிய விற்பனை நிலையங்கள், பல்பொருள் அங்காடிகள்ல இருக்கக்கூடிய உரிமையாளர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் விற்பனை நிலையங்கள்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. எனவே பொது சுகாதார பரிசோதகர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பகுதியை சேர்ந்த பல உரிமையாளர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்து அவர்களுக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டு தண்ட பணமும் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க.